தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அல்டிமேட்டா இருக்க போகுது. ஏன்னா குரு மங்கள யோகத்தில் ஆல்ரெடி இருக்கீங்க. இந்த தடவை குரு உங்க தலைக்கு மேலதான் உட்காந்து உலகத்துக்கே வந்து சூப்பரான லைட்டை கொடுத்து அவருடைய பார்வை பலத்தால் எல்லா செல்வ செழிப்பையும் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட குரு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இது வரைக்கும் அப்படியே செவ்வாய் இருந்தாரு. அப்படியே கொஞ்சம் உங்ககிட்ட இருக்கிற செவ்வாய் கடந்து போய் மிதுனத்தில் இருக்க போகிறார். திரும்ப மிதுனத்திலிருந்து வந்த புதன் கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் அப்படியே ரெட்ரோவாய் இங்கேயும் முன்னும் பின்னும் டிரான்ஸ்ஃபர் ஆக போறாரு. அடுத்து சுக்கிரன். கிரகணங்கள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசினியர்களுக்கு கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான் சொன்ன யாருமே நான் கவனிக்கல, நான் பேசுறதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யாரெல்லாம் புலங்கா இதை பண்ணிட்டு இருந்தீங்களோ, நீ சொல்லு நான் கேட்கறேன் அப்படின்னு ஒரு 4 பேர் நீங்க சொல்ற பேச்சை கேட்கறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கு. விரயம் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து 2ல போய் உட்கார்றது அப்படின்றது கொஞ்சம் விரயத்தை கொடுக்கும். என்ன மேடம் ஒன்று சொல்றீங்க ரெண்டு சொல்றீங்க எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னா அதெல்லாம் எங்களோட வேலை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க ஃப்ரீயா அப்படியே ரிலாக்ஸா சொல்றதை மட்டும் கேளுங்க. ஏன்னா அஸ்ட்ராலஜி அப்படின்றதோ இல்ல ஜாதகம், நாங்க ஏன் மாசம் மாசம் மாச பரப்பு போடுறோம் அப்படின்னா அது ஒரு மேப்பு. நீங்க போற வழி நல்லா இருக்கு, இந்த வழியில நீங்க பார்த்து போங்க, இந்த வழியில கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்வதற்காக ஒரு குறிப்பு தான் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோமே தவிர மற்றபடி இதுல நடக்கிறதும் நடக்காத பலன்கள் எல்லாம் உங்க சுயஜாதகத்திற்கு உட்பட்டு தான் நடக்க போகுது. ஆனாலும் இந்த ஆவணி மாசம் ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் விரயத்தில் கவனமா இருக்கணும். கண்டிப்பா வந்து செலவு வருவதற்கான நேரம் நிறைய இருக்கு. தூக்கமின்மையில தவிப்பீங்க, அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஏன்னா 12ஆம் இடம் தாங்க தூக்கம். அந்த 12ஆம் வீட்டு ஓனர் போயிட்டு உங்க 2ஆம் வீட்டுல உட்காந்துருந்தா அப்படின்னா குடும்பத்துல வந்து தேவையில்லாத தூக்கம், சும்மாவாவது வந்து ஒரு 10 மணி வரைக்கும் இன்ஸ்டா பார்த்துட்டு இருக்கோம், 12 மணி வரைக்கும் ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சும்மா மொபைலை சுத்தி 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 பார்த்து நீங்க டயர்டாகி காலைல எந்திரிச்சு லேட்டா போய் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ஆவணி மாசம் நடக்கிறதுக்கு பிளானட் வந்து ரெடியா இருக்கும் நடக்க. அதனால நீங்க அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தலை சம்பந்தப்பட்ட வலிகள் வருவதற்கான நேரமா இருக்கு, அதுல பாத்துக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய ரத்த அழுத்தம் அதை கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும். கொஞ்சம் பிபி ஷூட் ஆகிறதுக்கான டைம் பீரியடா இருக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு. உடல்நிலையில் கண்டிப்பா அக்கறை தேவை. ஏன்னா சூரியனாலே கொஞ்சம் சூடுதாங்க எப்பயுமே. அவர் போய் 4ஆம் இடத்துல உட்காருக்குன்றது சுகஸ்தானத்தில் சூரியன் அமர்தல் அப்படின்றது கொஞ்சம் உடம்பு உபாதைகளை கொடுக்கக்கூடிய நேரமா இருக்கு. சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஹீட்டா இருக்கேன், நம்ம கொஞ்சம் எப்பயுமே கூலான ஆள் இல்லை, ஹீட்டான ஆள் நம்மளை அஃபெக்ட் பண்ணும்போது நம்ம பாடி ஹீட் அதிகமாகும். நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி நீங்க எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு. கண்டிப்பா இந்த தடவை யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா 3ல செவ்வாய் இருக்கிறது என்ன பண்ணுவாருன்னா டக்கு டக்குன்னு உங்களை பேச வச்சிருவாரு. அதுவும் அவர் கொஞ்சம் அவரோட எனிமி வீட்டுல வேற உட்காந்துருக்காரு, எதிர் வீட்டுல உட்காந்துருக்கும் போது பேச்சால் மற்றவர்களிடம் திட்டு வாங்கக்கூடிய நேரம் இருக்கும். சொல்லி காட்டாதீங்க யார்கிட்டையும். நீங்க என்னதான் சொல்லி காட்டணும்னாலும் அங்க எதுவும் எடுபட போறது இல்லை. என்ன மேடம் நான் செஞ்சேன் சொல்லி காட்டாம எப்படி இருக்கிறது நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. செய்யறது அப்படின்றது உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் உங்களுக்கு அடுத்தவங்க பண்ணதுக்கு நீங்க பண்ற ஒரு நன்றிக்காகவும் இல்லை ரிப்ளைக்காகவும் இருக்கும். அதை நீங்க சொல்லி காட்டி என்ன கிடைக்க போகுது? ஆனால் ரிஷபராசினியர்கள் இந்த ஆவணி மாசம் செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டி அதுக்காக ஒரு கெட்ட பேர் வாங்கக்கூடிய நேரமா இருக்கு. அதனால பேச்சில் கவனம் தேவை. கண்டிப்பா பேசும்போது பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லி காட்டி அதுல ஒரு நோஸ் கட் பட்டுக்க வேணாம். ஏன்னா நீங்க ரொம்ப நல்லவர் தான், ஆனா பிளானட்லாம் வந்து நீ எப்படி நல்லவனா இருக்கலாம் பாருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் உங்களை கொண்டு போய் விடும். ரிஷபராசினியர்கள் சொல்லில் கவனம் கண்டிப்பாக தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பா தேவை. அதை தாண்டி யாருக்கும் காசு பணம் கொடுக்குறேன்னு ஆரம்பிக்காதீங்க. என் தாய் மாமா வந்து கேட்டாரு, எங்க அண்ணன் வந்து கேட்டான், என் தங்கச்சி வந்து கேட்டா, எங்க மச்சினிச்சி வந்து கேட்டா, இந்த மாதிரி யாராவது காசு கேட்டாங்க அப்படின்னா இந்த ஆவணி மாசம் கொடுங்க. ஆனா திரும்ப வரும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்க கொடுக்குற பணம் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அது அப்படியே தான். அதனால 1க்கு 2 தடவை முடிவு பண்ணி பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்கள். என்ன மேடம் நல்லதாவே ஒரு பலனும் இல்லைன்னா நல்ல பலன் நிறைய இருக்கு. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி உங்களுக்கு வழிபடுத்துதலுக்கான மட்டும்தான் இந்த ராசி பலன். அப்போ இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய பணம் அப்படின்ற விஷயத்துல கொடுக்கல் வாங்கலில் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். தலைக்கு மேல இருக்கிற குரு சிறு சிறு தொந்தரவுகளை தலைவலிகளை உங்களுக்கு கொடுப்பாரு. அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். 12ஆம் வீட்டு அதிபதி போய் 2ல உட்காரும்போது கொஞ்சம் தூக்கமின்மை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அவதி விடுற மாதிரி இருக்கு. அதனால போறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு போய் படுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாசம் ஒரே பரிகாரம் என்ன, தண்ணி கொடுக்கறதும் தண்ணி வாங்கி தர்றது மட்டும்தான் பரிகாரம், வேற எதுவுமே இல்லை. படுத்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அதி உன்னத பலனை கண்டிப்பா இந்த ஆவணி மாசம் கொண்டு வந்து தரும். இந்த ஆவணி மாசம் ஆடி மாசம் தான் ஒரு மாதிரி முடிஞ்சது, இந்த ஆவணியாவது சூப்பரா இருக்குமா அப்படின்னா ஆவணி மாசம் ரொம்ப நல்லாவே இருக்கதான் போகுது. சூரியன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் சுகக்கேடுகளை கொடுப்பதற்கான நேரமா இருக்கு. அதனால கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உங்க வீட்டுல இருக்கவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பேச்சில் கவனம் தேவை. சுடுசொல் பேசாதீங்க. யார்கிட்டையும் வந்துட்டு செஞ்சதை சொல்லி காட்டாதீங்க. இதெல்லாம் நீங்க பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்க மேல இருக்க மதிப்பு மரியாதைலாம் கம்மியாகக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. அதனால அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வீட்டு அதிபதி அவரு கொஞ்சம் போய் கண்ணில வந்து நீச்சமடையக்கூடிய தன்மையில இருக்கிறக்கூடிய இந்த காலகட்டம், அவர் என்னதான் விபரீத ராஜயோகத்துல இருந்தாலுமே அந்த தன்மை அப்படின்றது ஒரு 20% வெளிப்படும் இல்லையா? அப்போ நீங்க பேச்சின் மூலமாக அவஸ்தை விடுறதுக்கான டைம். அப்புறம் இயல்பாவே ரிஷபராசினர்கள் எப்படின்னா கொஞ்சம் அழகு, ஆடை, ஆபரணங்கள் மீது அலாதிக பிரியம் கொண்டவர்கள். அதனால அதை வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பர்ச்சேசிங் அப்படின்ற விஷயத்துல உங்களை கவனமா நீங்க பாத்துக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணும்போது பர்ஸை எங்கேயாவது தவற விடுறதுக்கான நேரம் ரிஷபராசினியர்களுக்கு இருக்கு. பர்ஸை கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கேயாவது வச்சுட்டு வந்துட்டேன், இல்ல பாக்கெட்ல இந்த பாக்கெட்ல 50 ரூபா வச்சேன், அடுத்த பாக்கெட்ல மாத்தி வச்சுட்டேன், அந்த சட்டையை போடாம வந்துட்டேன், இந்த மாதிரி ஆடை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு சிறு சிறு தொந்தரவு வர்றதுக்கு நேரமா இருக்கு. அதனால அதை கொஞ்சம் நீங்க கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பர்ஸை தவற விடாதீர்கள். இந்த தடவை அதுலதான் நீங்க கவனமா இருக்கணும். உங்களுடைய வேலெட்டு, உங்களோட மணி பர்ஸு, உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, இதுல இருக்க சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் தவறு போடுறதுக்காகவோ இல்லை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டு தேடுறதுக்காக, இல்லை டாக்குமெண்ட் எங்கேயோ விட்டுட்டு தேடுறதுக்கான நேரம் தேடுதல் அப்படின்றத அந்த மாசம் அதிகமா இருக்க போது ரிலாக்ஸா இருங்க.
ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் உட்காந்துட்டு கொஞ்சம் உங்களை வந்து ஸ்பீட் பண்ணுவாரு. ஸ்பீட் பண்ணும்போது ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணிடுவார். அந்த பதட்டம் தேவையில்லாத ஒரு பதட்டம். அது என்ன பண்ணா இயல்பாவே ரிஷபராசி எப்படின்னா ரொம்ப அப்படியே சொபஸ்டிகேட்டடா இருக்கக்கூடிய ஆட்கள். ரிஷபமும் சரி துலாமும் சரி அப்படியே அமைதியா இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி நகரக்கூடிய ஆட்கள். உங்களையே வந்து பதட்டப்படுற மாதிரி தான் இந்த பிளானட்லாம் வரப்போகுது. எதுக்கும் பதட்டப்படாதீர்கள், யாரிடமும் செஞ்சதை சொல்லி கட்டாதீங்க, யாரையும் திட்டாதீங்க. இந்த மாதிரிலாம் அப்படியே கொஞ்சம் கிராஸ் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. உங்களுக்கான ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தா சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும்.